சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி. உத்தம ஜீவிய வழி காட்டும், உயர்வானுலகில் உனை கூட்டும். சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி. வாலிபர் தமக்கு நதுவாகும், வயோதிபர்க்கும் அது உணவாகும். பாலக்கினிய பாலும் அதாம், படிமீதாத்ம பசி தணிக்கும். சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்க அபிமானி. சத்துரு பேயுடன் அமர் புரியும் தருணம் அது நல்லாயுதமா. புத்திரர் மித்திரரோடு மகிழும் பொழுதும் அது நல் உறவாகும். சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி. கதியின் வழி காணாதவர்கள் கண்ணு கரிய கலிங்கம் அது. புதிய எருசலேம் பதி போகும் பயண துணையும் அதுவாகும். சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி. இந்த மே ஜூன் மாதத்திலும் கூட இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்று உங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை கூறும்படியாக நல்ல தருணத்தை கர்த்தர் தந்ததுக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த மாதத்திலும் கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் மூணாம் வசனங்கள். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலோடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அதான் இந்த மாதத்தில் நமக்கு ஆண்டவர் கொடுக்குற வாக்குத்தத்தமான வார்த்தை. இதில் வந்து நம்ம மூணாவது வசனம் பார்த்தீங்கன்னா, நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போலிருந்து செய்வதெல்லாம் வாய்க்க வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? அவருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலுடைய வேதத்தை தியானமாக இருக்கும்போது அந்த காரியம் நடக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. நம்ம ரெண்டு காரியத்தை பார்க்குறோம். ஒன்று, வேதத்தில் பிரியமாக இருக்கணும். ரெண்டு, இரவும் பகலும் அதில் தியானமாக இருக்கணும். இப்படி இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, நிறைய அங்கே ஆசீர்வாதங்கள் இருக்குது. பாக்கியவானாக இருப்பான், அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டவனாக இருப்பான். தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிரா கனியை தருவான், இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இத்தனை ஆசீர்வாதங்கள், ஐந்து விதமான ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்குது. என்ன செஞ்சால் கிடைக்குது? நம்ம கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து, பிரியமாக இருக்கணும். பிரியம் இல்லாமல் வாசிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
நம்ம பிரியத்தோடு, நமக்கு அது தேவையோடு தேவை, நமக்கு வந்து ரொம்ப தேவை. நமக்கு ஒரு பிரியமான சாப்பாடை சாப்பிடும்போது எப்படி சாப்பிடுவோம்? பிரியாணி சாப்பிட்டா எப்படி சாப்பிடுவோம்? ரசித்து ருசித்து சாப்பிடுவோம்ல. நமக்கு ஏதாவது பிரியமான சாப்பாடு, பிரியமான உணவு நம்ம சாப்பிடும்போது எவ்வளோ ருசித்து சாப்பிட்றோம். அதே மாதிரி ஆண்டோடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் அதில் தியானமாக இருக்க மனுஷன் தான் பாக்கியவான். ராத்திரியும் பகலுமா நம்ம அதிலேயே தியானமாக இருக்கணும். நம்முடைய இருதயம் வசனங்களையே சிந்தித்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஆடு வந்து மாடு வந்து அவசரமாக புல் மேய்ஞ்சிட்டு தனியாக போய் நின்றுக்கிட்டு அதை அசை போட்டு மெதுவாக திங்கும். அதுபோல் நாமும் ஆண்டோடைய வார்த்தைகளை வாசித்ததை திரும்பமாக அசை போட்டு உள்ளத்திலிருந்து எடுத்து தியானிக்க வேண்டும். வேத வசனங்களை தியானிக்க வேண்டும். அதைத்தான் நம்ம இந்த மாதம் பார்க்க போகிறோம். ஆண்டவர் எப்போவுமே ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தாருன்னா ஒரு கட்டளையோடு கொடுப்பார். நீங்கள் இது செய்யுங்க, நான் உங்களுக்கு இதை செய்வேன் அப்படிம்பார். எல்லா இடத்துலையும் அப்படி தானே. இப்போ வீட்லேயே அப்படி தானே. அப்பா அம்மா பிள்ளைங்க அப்படின்னு பார்க்கும்போது பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்களா இருந்தால் பெற்றோர்கள் சந்தோஷத்தோடு அவங்க செய்வாங்க. இல்லைன்னா கொஞ்சம் மனவேதனையோடு தான் அவங்க செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் ஆசீர்வாதம் வேணும்னா நம்ம ஆண்டவருக்கு பிரியமாக இருந்தால் தான் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அதுதான் அந்த மாதத்தை நம்ம பார்க்க போகிறோம். எப்படின்னா நமக்கு வந்து வேதத்தில் நம்ம வந்து பிரியமாக இருக்கணும். கடமைக்காக நம்ம என்ன செய்யக்கூடாது, வாசிக்கக்கூடாது. ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் இருப்பார். அந்த ஆபிரகாமுக்கு வந்து ஆண்டவர் சிநேகிதன் என்று த ஆபிரகாம் அழைத்தார். என்னத்துக்குனாலும் நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ அப்படின்னு சொல்லுவார். நம்ம வந்து நமக்கு யாராவது ஃப்ரெண்டு இருந்தாங்கன்னா, பிடித்தமானவங்க இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட எல்லாத்தையும் சொல்லுவோம். அதுபோல் ஆபிரகாம்கிட்ட தேவன் அளவலாவி அவனோடு கலந்து உரையாடி எல்லாவற்றையும் அவனுக்கு சொல்லுவார். அந்த மாதிரி ஆபிரகாம் மேலே பிரியம் வைத்திருந்தார். அதனால் ஆபிரகாம் வந்து பிரியமாக இருந்ததுனால அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருந்தான் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். ஆதியாகமம் பதினெட்டு அதிகாரம் பத்தொன்பது வசனத்தில் அப்படி அவன் வந்து ஆண்டவருக்கு அவனுக்கு என்னன்னாலும் அவனுக்கு சொல்லிட்டு தான் செய்வார். நான் செய்ய போகிறத ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ, அவன் வந்து நான் செய்ததை தன்னுடைய சந்ததியாருக்கு பின் ஒரு சந்ததியாருக்கு சொல்லுவான் அப்படின்னு ஆண்டவர் அவன் மேலே நம்பிக்கை வைப்பார். ஆண்டவரும் ஆபிரகாமும் கர்த்தரை விசுவாசிப்பான். வேதத்தில் அவ்வளோ பிரியமாக இருக்கிறான் அவன். தாவீது ராஜா அடுத்து பார்த்திங்கன்னா தாவீது ராஜா நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரத்தில் கர்த்தருடைய வசனத்தின் மேலே நான் அவ்வளோ பிரியமாக இருக்கிறேன், நாள் முழுதும் அது என் தியானம் அப்படிம்பார். பதினெட்டு முப்பத்தஞ்சு நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஏழு நூற்றி இருபத்தி ஏழு நூற்றி முப்பத்தி ஆறு நூற்றி அறுபத்தி ரெண்டு நூற்றி அறுபத்தி ரெண்டு அஞ்சு நூற்றி எழுபத்தி நாலு வசனங்கள் எல்லாத்துலேயும் அவர் சொல்லுவார். நான் ஆண்டோடைய வேதத்தில் பிரியமாக இருக்கிறேன் பாரு. விசேஷமாக ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரத்தை நான் ஒவ்வொரு பகுதியாக நான் தியான தியானத்துக்கு எடுத்துக்கொண்டு ஒரு தடவை செய்தி கொடுத்தேன். பாருங்கள், அது ஒவ்வொரு வசனத்துலேயும் ஆண்டோடைய வார்த்தை இருக்கும். ஒன்றில் வசனம்னு இருக்கும், ஒன்றில் வார்த்தைன்னு இருக்கும், ஒன்றில் கற்பனைன்னு இருக்கும், ஒன்றில் வந்து நியாயப்பிரமாணம்னு இருக்கும், உன்னோட சாட்சின்னு இருக்கும். இது எல்லாமே ஆண்டவருடைய வார்த்தையை தான் சொல்லுது. அதனால் தாவீதுக்கு எவ்வளோ பிரியம் ஆண்டவர் மேலே பாருங்கள். நான் ஆண்டவரே உம்முடைய வசனத்தை கை கொள்ளாதவங்களை பார்த்தா எனக்கு அருவருப்பாக இருக்குது அப்படிம்பார். ஆண்டவருடைய வார்த்தைகளை கை கொள்ளாதவங்களை பார்த்தாலே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படிம்பார். அவ்வளவாக ஆண்டவர் மேலே வைராக்கியமான பிரியமாக இருந்தார். தாவீதை பிரியமானவன்னு ஆண்டவர் சொல்லுவார். ஏன் அப்படின்னா அவர் வந்து ஆண்டவருடைய வசனத்தை பிரியமாக இருந்து வாசித்து எப்பொழுது அதை தியானித்து கொண்டு இந்த நாள் முழுதும் அது என் தியானம் அப்படிம்பார். சங்கீதம் நூற்றி பத்தொம்பது நீங்கள் வாசித்து பார்க்கும்போது நிறையா வசனங்கள் அதில் உண்டு. அது மாதிரி லூக்கா ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தாறு முதல் முப்பத்தெட்டு வசனங்கள் நம்ம பார்த்தோன்னா, அன்னாள் என்ற ஒரு எண்பத்தி நாலு வயதுள்ள ஒரு விதவை பெண் நாள் முழுதும் ஆலயத்தில் இருப்பாள், உபவாசித்து ஜெபிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நான் அவங்க எவ்வளோ ஆண்டவருடைய வார்த்தையின் மேலே பிரியம் வச்சுருந்தா அப்படி இருக்க முடியும்? எல்லாருமே ஆண்டவருடைய பாதத்தில் இருக்க முடியாது. யாரெல்லாம் அவருடைய வசனத்தின் மேலே பிரியமாக இருக்கிறாங்களோ, யாருடைய யாரெல்லாம் அவரை வந்து நேசிக்கிறாங்களோ அவங்க தான் அவருடைய பாதத்தில் உட்கார முடியும், அவருடைய வேத வசனத்தை வாசிக்க முடியும். ஒரு கதை புத்தகத்தை நம்ம வாசித்தோன்னா பாருங்கள், வாசிச்சுட்டு உடனே தூக்கி தூர வச்சுருவோம். அதுக்கப்புறம் திருப்பி ரெண்டாவது அதை வாசிக்க முடியுமா? முடியாது. ஏன்னா அது தெரிஞ்ச கதை தானே அப்படிங்கிற மாதிரி. ஆனால் ஆண்டவருடைய தே வேத புத்தகம் வந்து வாசிக்க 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 தெவிட்டாத தெளி தேனிலும் மதுரமுள்ளதுமாயிருக்கிறது என்று சொல்லி சங்கீதம் பத்தொன்பதில் கூட தாவீதுராஜா சொல்லுவார். வேத வசனத்தை பற்றி அது குறைவற்றது, அது ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறது நிறைய சொல்லுவார். பவுலப்போஸ்தலன் கூட சொல்லுவார் வேத வசனத்தை பற்றி, அது இருபுறம் கருக்குள்ள பட்டயம் அப்படிம்பார். வேத வசனத்தின் பேரில் விசுவாசமாக யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. நீங்களும் கூட இது வரைக்கும் வேத புத்தகத்தை வாசிக்காமல் அல்லது கடமைக்காக வாசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த நாள் முதல் பிரியத்தோடு அதை நமக்கு நாள் முழுவதும் அது என் தியானம் என்று சொல்லி விருப்பத்தோடு வாசித்து பாருங்கள். அந்த வேத வசனங்களுடைய வார்த்தைகள் உங்களோட பேசும், அது உங்களை உயிர்ப்பிக்கும், அது உங்களை வாழ வைக்கும், அது உங்களை ஆசீர்வதிக்கும். அது ஒரு கண்ணாடி போன்றது. அது ஒரு முகம் பார்க்குற கண்ணாடி எப்படி நம்ம முகத்தை அப்படியே காட்டுது, அதுபோல் அது வந்து நம்முடைய உள்ளத்தை தெளிவாக காட்டும், உள்ளத்தை வரையறுக்கிற அந்த வேத புத்தகம். ஒரு பாடல்களோட சத்திய வேதம் பாடல், வேத பிரிய தேவ புதல்வர் சேதம் அணுகா நடத்திடுவா, இலைகள் உதிரா மரங்கள் போல இவர்கள் நல்ல கனி தருவா, சத்திய வேதம் பக்தரின் கீதம் அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான பாடல் உண்டு. ரொம்ப அருமையான பாடல். அந்த பாடல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பாடல் வரிகள் ஒவ்வொன்றும் அவருடைய வேத வசனத்தை பற்றி தான் சொல்லப்படுது. லூக்கா நாலாம் அதிகாரத்தில் பதினேழு முதல் இருபத்தி ரெண்டு வசனங்களை பார்த்தீங்கன்னா, இயேசுவானவர் இயேசு ஆலயத்துக்குள்ளே வந்த உடனே வேத புத்தகத்தை, ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்தை தான் வாசிப்பார், பிரியமாக வாசிப்பார். ரெண்டு நாளாக முப்பத்தொன்று ஏழாம் நாலாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, எசேக்கியா ராஜா வந்து என்ன செய்வார்னா, தன்னுடைய தன்னுடைய இசை ரெண்டு ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ஒன்று நாலாம் அதிகாரத்தை அது என்னன்னு நம்ம வாசித்து பார்க்கலாமா? ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் நாலாம் வசனம். ஆசாரியரும் லேவியரும் கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தை உற்சாகமாய் கைக்கொள்ளும்படி அவர்களுக்குரிய பாகத்தை கொடுக்க ஜனங்களுக்கும் எருசலேமுக்கும் குடிகளுக்கும் கட்டளையிட்டான். யார்? எசேக்கியா ராஜா. ராஜா வந்து என்ன சொல்லுவார்னா, எல்லாரும் அந்த நியாயப்பிரமாணத்தை உற்சாகமாக கை கொள்ளணும் அப்படின்னு கட்டளையிடுகிறார். அப்படின்னா ராஜாவே கட்டளையிட்டார்னா அது எவ்வளோ ஒரு முக்கியமான காரியம் பார்த்தீங்களா? அதே மாதிரி எஸ்ராவில் கூட ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் சொல்லப்படுது. எஸ்ரா ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில், எஸ்ரா ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனம், எஸ்ரா ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் என்ன சொல்லப்படுதுன்னா, கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேலில் கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவும் எஸ்ரா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தியிருந்தான். பார்த்தீங்களா? எஸ்ரா வந்து ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கவும் தியானிக்கவும் கைக்கொள்ளவும் ஆராய்ச்சி செய்யவும் உபதேசிக்கவும் தன் இருதயத்தை பக்குவப்படுத்தியிருந்தானாம். நாமும் கூட அந்த நாட்களில் நம்முடைய இருதயத்தை உற்சாகமாய் ஆண்டவருடைய வார்த்தைகளை கைக்கொள்வதற்கு பக்குவப்படுத்தணும். இல்லைன்னா ஆண்டவருடைய வார்த்தையை உட்கார்ந்து வாசிக்கவே முடியாது. ஆவியானவர் நம்ம உள்ளத்துக்குள்ளே இருந்தால் தான் வேத வசனத்தை நம்ம உட்கார்ந்து என்ன செய்ய முடியும், வாசிக்க முடியும். அப்புறம் பாருங்கள், நம்ம அதை வந்து என்ன செய்யணுமோ அடுத்தால இதை வந்து வே பிரியமாக இருந்தவங்க, இதெல்லாம் வந்து வேதத்தில் பிரியமாக இருந்தவங்க இதை என்ன செய்யாங்க, வாசித்தாங்க வாசித்தாங்க, அதனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாங்க. அதுக்கு பிறகு அதில் தியானம் செய்யணும். வேதத்தை தியானம் செய், வேதத்தை தியானம் செய், சேதம் வராதே என் மகனே. வேதத்தை தியானம் செய், வேதத்தை தியானம் செய், சேதம் வராதே என் மகனே. தியானிக்கும் போது தான் அதில் ஆசீர்வாதம். வாசிக்கிறது மட்டும் இல்லை, தியானிக்க வேண்டும். ஈசாக்கு ஒரு ஒரு நாள் என்ன செஞ்சிருந்தாருன்னா, சாயங்கால வேளையில் அப்படி தியானம் பண்ண போயிருந்தார். அப்படி தியானம் ஆதியாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் அறுபத்தி அஞ்சாம் வசனத்தில் அப்படி தியானம் பண்ண போயிருக்கும்போது தான் ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். என்ன பெற்றுக்கொண்டார்? ஒட்டகங்கள் வர கண்டார். ஒட்டகங்கள் வர்றதுல யார் வர ஒட்டகத்தில்? அவருடைய மனை மணவாட்டியாகிய ரெபெக்காள் வருவாங்க. அவங்களோடு உச்சிதமான பொருட்களும் வரும், வேலைக்காரிகள் எல்லாம் வருவாங்க. இது எல்லாம் ஆசீர்வாதத்துக்கு அடையாளமாக எப்படி கிடச்சுன்னா அவர் சாயங்கால வேளையில் தியானம் பண்ணுவாராம். நாமும் நம்முடைய வாழ்க்கையில் சாயங்கால வேளையில் தியானம் பண்ணுவோமா? நான் கூட பள்ளிக்கூடத்தில் வேலை பார்த்ததுனால எனக்கு காலையில் டைம் கிடைக்காது. அவசரமாக காலையில் அதிகாலையில் ஜெபம் பண்ணிவிட்டு வேலைக்கு பிள்ளைங்க இருக்கிறதுனால வேலைக்கு இன்றைக்கி ரிட்டையர்ட் ஆகிட்டேன். ஆண்டோடைய கிருபையினால் வேலைக்கு அவசரமாக ஓடிடுவோம். ஆனால் சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே என்னுடைய மேல் மாடிக்கு மொட்டை மாடிக்கு போயிடுவேன். அங்கே உட்காந்துக்கிட்டு ஆண்டவரோடு பேசுவேன், வேத வசனத்தை வாசிப்பேன். அந்த வெளிச்சம் போகிற வரைக்கும் வேத வசனத்தை வாசிப்பேன். வெளிச்சம் போன உடனே தியானம் ஆண்டவரோடு பேசுவேன். எனக்கு வந்து முழங்கால் போட்டு ரொம்ப நேரமெல்லாம் ஜெபிக்க தெரியாது. ஆனால் ஆண்டவரோடு பேசுவேன். ஆண்டவரே, என்னுடைய காரியங்கள் இப்படி இருக்குது, என்னுடைய பிரச்சனைகள் இப்படி இருக்குது, என்னுடைய சூழ்நிலைகள் இப்படி இருக்குது, உடைய வேத வசனம் இப்படி சொல்லுது, நான் அதை கை கொள்ளணும், அதை எனக்கு பிரயோஜனப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி மக்களுக்காக எல்லாமே பேசுவேன். ஆண்டவரோடு பேசுவேன். நிச்சயமாகவே அதனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டேன் என்று சொல்ல முடியும். இப்படியாக நம்முடைய வாழ்க்கையிலும் தியானம் செய்யும்போது அதனுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நீங்களும் தியானம் செய்வீங்களா? அதனுடைய வார்த்தையை ஒரு வார்த்தை எடுத்தால் அதை நீ தியானிக்கணும். அந்த கருத்து என்ன, அது யாருக்காக சொல்லப்படுது, எதுக்காக சொல்லப்படுது, எந்த சூழ்நிலையில் சொல்லப்படுது, நமக்கு அதனால் என்ன பயன் கிடைக்கிறது, நாம் எப்படி அதை கைக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த வசனம் நமக்கு எப்படி உதவி செய்கிறது தியானிக்கணும். இப்போ நமக்கு ஒரு பிரச்சனை நேரத்தில் ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கும்போது தியானிக்கும்போது அந்த வசனத்தின் மூலமாக நம்மோடு பேசுவார். நான் இப்படி உனக்கு நடத்துவேன் மகளே, உன்னுடைய காரியங்களை நான் இப்படி மாற்றுவேன் மகளே, இந்த விதமாய் மாற்றுவேன் மகளே என்று சொல்லி நம்மோடு பேசுவார். அநேக காரியங்கள் உண்டு என்னுடைய வாழ்க்கையில். சொல்லப்போனால் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ உண்டு. என்னுடைய வாழ்க்கையின் பிரச்சனைகளுக்கு வரும்போதெல்லாம் ஆண்டவருடைய வேதத்தை தியானம் செய்யும்போது அதன் மூலமாக பேசுவார். என்னுடைய குடும்ப வாழ்க்கை, என்னுடைய ஊழியத்தின் காரியங்கள், என்னுடைய ப்ரொமோஷன் காரியங்கள், என்னுடைய பிள்ளைகளுடைய காரியங்கள் எல்லாம். வேலையில் ஒரு ஆறு நாட்களில் வேலை இல்லாமல் போணுச்சு. ஒரு ஒன்றே ஒன்றரை வருஷம் வேலை இல்லாமல் இருந்தோம். அந்த நேரத்தில் ஆண்டவர் பேசி அவர் சொன்ன வார்த்தையின்படி கீழ்ப்படியும் போது தியானிக்கும் போது அவர் வழி நடத்தினார். அதற்கு பிறகு ப்ரொமோஷன் தந்தார், அதுக்கு பிறகு உயர்வுகளை தந்தார். எல்லாம் அவருடைய கிருபை. அவருடைய கிருபையை நமக்கு வேணும்னா நம்ம என்ன செய்யணும்? வேதத்தை தியானம் செய்ய வேண்டும். அவருடைய வார்த்தை நம்மோடு பேசுகிறதுக்கு நாம் இடம் கொடுக்க வேண்டும். அதான் தியானம். இந்த விதமாக ஆண்டவர் நம்மோடு பேசுவதை நாம் என்ன செய்யலாம்? காணலாம். தாவீது கூட சங்கீதம் முப்பத்தி ஒம்பது மூணில் அறுபத்தி மூணு ஆறில் சொல்லுவார். சங்கீதம் ஐம்பத்தஞ்சு பதினேழில் கூட சொல்லுவார், நான் மூணு வேளையும் நான் தியானிக்கிறேன், அந்தி சந்தி மத்தியான வேளைகளும் நான் தியானம் பண்ணிக்கிறேன் அப்படிம்பார். அறுபத்தி மூணு ஆறில் சொல்லுவார், ராச்சாமங்கள்லேயும் நான் தியானிக்கிறேன் அப்படிம்பார். நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் தொண்ணூத்தேழாம் வசனம் சொல்லுவார், ரா முழுவதும் நான் அதை தியானிக்கிறேன் அப்படிம்பார். லூக்கா ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தாறுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு முடிய இயேசுவானவர் என்ன செய்வார்னா, வனாந்திரத்தில் போய் ஆண்டவரோடு பேசுவார், பிதாவோடு பேசுவார் என்று சொல்லி பார்க்கிறோம். பிலிப்பியரில் மூணாம் அதிகாரம் அஞ்சு முதல் ஆறு வசனங்கள் கூட பவுல் சொல்லுவார். பிலிப்பியர் மூணாம் அதிகாரம் அஞ்சு முதல் ஆறு வசனங்களில் பவுல் என்ன சொல்கிறாரு பார்ப்போமா நம்ம. அவர் வந்து ஆண்டவருக்காக தன்னையே அர்ப்பணித்த அந்த மகன் அவருடைய வாழ்க்கையில் ஒரு காலத்தில் ஆண்டவர் அந்த பிள்ளைங்களை விரட்டி விரட்டி அடித்தவர். இப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பிலிப்பியர் மூணாம் அதிகாரம் ஐந்தாம் ஆறாம் வசனங்களில் அவர் சொல்கிறாரு, நான் வந்து மாம்சத்தின் மேல் நம்பிக்கை, நான் வந்து எட்டாம் நாளில் விருத்தசேதனம் அடைந்தவன், இஸ்ரவேல் வம்சத்தான், பென்யமீன் கோத்திரத்தான், எபிரேயரில் பிறந்த எபிரேயன், நியாயப்பிரமாணத்தின்படி பரிசேயன், பக்தி வைராக்கியத்தின்படி சபையை துன்பப்படுத்தினவன், நியாயப்பிரமாணத்தின் நீ நீதிக்குரிய நீ நியாய நியாயப்பிரமாணத்துக்குரிய நீதியின்படி குற்றம் சாட்டப்படாதவன். எல்லாத்தையும் நான் எல்லாத்தையும் வந்து என்ன செய்யிருக்கேன், நான் கண்ட எல்லாத்தையும் செஞ்சேன், நான் வேத வசனத்தில் தேர்ந்தவன் தான் நான். ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில் நான் ஆண்டவருடைய வேத வசனங்களை அதிகமாக தியானிக்கும் போது தான் ஆசீர்வாதம் என்று சொல்லி தன்னை ஒப்பு கொடுப்பார். எஸ்றா கூட ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனம் நம்ம இப்போ கூட கொஞ்சம் வாசித்தோம்ல, அதில் ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ஆ தன்னுடைய இருதயத்தை பக்குவப்படுத்துவார். வேத வசனத்தை ஆராய ஆராய்ந்து கொள்ளவும் அதன்படி நடக்கவும் அதனுடைய பா காரியங்களை ஆராயவும் அவர் வந்து தன்னுடைய இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் வந்து தியானம் செய்தல். நாமும் வேத வசனத்தை வாசிக்கிறவர்களாக மாத்திரமல்ல, தியானிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி தியானிக்கும் போது தான் ஆண்டவர் சொல்றாருன்னா, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அதில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். முதலாவது ஆசீர்வாதம் நான் பாக்கியவான்கள். பாக்கியவான் அப்படின்னு சொன்னாலே எப்படின்னா எல்லா வகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க, உலக காரியங்களிலும் ஆவிக்குரிய காரியங்களிலும் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க, கர்த்தரை தெய்வமாக கொண்டவங்க, அவங்க தான் பாக்கியவான்கள். பாக்கியவான்கள் நம்ம பார்த்தோன்னா நிறைய பாக்கியவான்கள் வரிசைகள் இருக்குது மத்தேயு அஞ்சாம் அதிகாரத்தில். அந்த மாதிரியான ஒரு பாக்கியத்தை நாம் என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்தால பார்த்திங்கன்னா நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டவன். நம்ம நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரம் எப்படி இருக்கும், செழிப்பாக இருக்கும். அது மாதிரி நம்மையும் கர்த்தர் அவருடைய வேத வசனத்தின் மேலே தியானமாக இருக்கும்போது, நாமும் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து கீழ்ப்படியும் போது நம்மையும் அவர் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போலாக்குவார், செழிப்பான மரமாக்குவார். செழிப்பு அப்படின்னு சொன்னாலே உலகத்தின் காரியங்களிலும் செழிப்பை தருவார், ஆவிக்குரிய காரியங்களிலும் செழிப்பை தருவார், ஆரோக்கியத்தையும் தருவார், ஆரோக்கியத்தின் செழிப்பை தருவார். வியாதி நேரத்தில் வியாதிகளை மாற்றி ஆரோக்கியத்தின் செழிப்பை தருவார். பணம் இல்லாத நேரங்களில் பண தேவைகளை சந்தித்து பொருளாதார செழிப்பை தருவார். அவர் எல்லாவற்றிலும் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போல மாற்றுவார். அடுத்தபடியாக பார்த்தா தன் காலத்தில் தன் கனியை தருவான். ஏற்ற காலத்தில் ஏற்ற காரியங்கள் நடக்கும். எதுக்காகவும் ஏங்கி நிற்க வேண்டியதில்லை, எதுக்காகவும் தத்தளிக்க வேண்டியதில்லை. அதிசயமாக நடத்துவார். நமக்கு எந்த நேரத்தில் எது தேவைன்னு சொல்லி அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் நடத்துகிற ஆண்டவர் அப்படி நடத்துவாராம்.
தன் காலத்தில் தன் கனியை தருவான். படிப்பு, கல்வி நேரங்களில் கல்வி, வேலைவாய்ப்பு நேரங்களில் வேலைவாய்ப்பு, திருமண நேரத்தில் திருமணம், குழந்தை வாய்ப்பு கொடுக்குற நேரத்தில் குழந்தை வாய்ப்பு, குழந்தைகளுக்குரிய ஆசீர்வாதங்கள், கர்ப்பங்களுக்குரிய ஆசீர்வாதங்கள், ஸ்தனங்களுக்குரிய ஆசீர்வாதங்கள், எல்லா ஆசீர்வாதங்களும் அந்தந்த காலத்தில் தருவார். அப்படிப்பட்ட கிருபையை யார் பெற்றுக்கொள்ளுவா? இந்த கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் அதை பெற்றுக்கொள்ள முடியும். அப்புறம் பார்த்திங்கன்னா, இலை உதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பானாம். நீதிமான் படை போல செழிப்பான் அப்படின்னு இருக்குது. இலை உதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான்னா அந்த இலை உதிராமல் பச்சையாக இருக்குமோ அது எப்போவுமே அந்த மாதிரி ஆண்டவர் என்ன செய்வார், மாற்றுவார். இலை உதிரா கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்ற வார்த்தையின்படி நீதிமொழிகள் இருபத்தெட்டாம் அதிகாரம் இருபத்தஞ்சாம் வசனத்தில் சொல்லப்பட்ட வார்த்தையின்படி ஆண்டவர் செய்வார், நடத்துவாராம். அப்புறம் பார்த்திங்கன்னா அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். யோசேப்பு கூட ஆதியாகமம் முப்பத்தொம்போது மூணாவது வச வசனத்தில் பார்த்திங்கன்னா யோசேப்பு என்ன செய்தானோ அதை அவனுக்கு வாய்க்க பண்ணினாராம். காரணம் என்ன? அவன் கர்த்தருக்கு பிரியமாக நடந்தான், கர்த்தருக்கு பரிசுத்தமாக, கர்த்தருக்கு முன்பாக பரிசுத்தமாக நடந்தான். அவன் வந்து பிரியமாக இருந்து தியானம் பண்ணுவான், பண்ணியிருப்பான். பண்ணாமல் எப்படி இருக்க முடியாது. ஏன்னா அவன் எபிரேயன். அந்த அந்நிய தேசத்தில் அவன் கட் கட்டாயமாக தானியேலை போல கர்த்தரை தேடி இருப்பான். அப்படி தேடினதுனால தான் ஆண்டவர் என்ன செய்தார், அவன் செய்கிறதெல்லாம் வாய்க்கும்படி செய்தார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் நாமும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கும்போது நம்மையும் கர்த்தர் பாக்கியவனாக மாற்றுவார். நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போல மாற்றுவார். தன் காலத்தில் தன் கனியை தரும் மரத்தை போல மாற்றுவார். இலையுதிராதிருக்கிற மரத்தை போல மாற்றுவார். நம்ம செய்வதெல்லாம் வாய்க்கும்படியாக செய்வார். இத்தனை பெரிய சிலாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? கர்த்தருக்கு கர்த்தருடைய வேத வசனத்தில் பிரியமாயிருந்து அவருடைய வேத வசனத்தை தியானம் செய்கிற மனுஷனுக்கு தான் கிடைக்கும். நம்ம பிரியமாக இருக்கிறோமா, தியானம் செய்கிறோமா, இல்லை ஏதோ கடமைக்காக வாசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி வாசிச்சுட்டு போகிறோமா? நம்மை நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். நிச்சயமாகவே நாம் உண்மையுள்ளவர்களாக இருந்தால் நமக்கு ஆண்டவர் என்ன உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று சொல்ல வார்த்தையின்படி கர்த்தருடைய வேதத்தை நாம் உண்மையாக வாசித்து தியானிக்கும்போது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலும் இத்தகைய ஆசீர்வாதங்களை நம்மளை நிரப்புவார். ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்வோமா? அந்த மாதத்தில் கூட நாம் அப்படி செய்வோமா? அவருடைய வேத வசனங்களை வாசிப்போமா? பிரியமாக தியானிப்போமா? இத்தனை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோமா? நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கு தரவல்லவராக இருக்கிறார். ஜெபிப்போமா? அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நேரத்தில் ஆண்டவரே, நீர் கொடுத்த இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் மூணாம் வசனத்தை இந்த இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமாக எங்களுக்கு தந்திருக்கீங்க. அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டவனாக இருப்பான், பாக்கியவனாக இருப்பான், தன் காலத்தில் தன் கனியை தருகிறவனாக இருப்பான், இலை உதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லி எங்களுக்கு நீங்கள் ஆசீர்வாதம் கொடுத்துருக்கீங்க. அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாங்களும் கூட உம்முடைய வேதத்தில் பிரியமாக இருக்கணும், இரவும் பகலும் அதில் தியானமாக இருக்கணும் என்று சொல்லி நீங்கள் எங்களுக்கு சொன்னபடியால் நன்றியோடு துதிக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் நாங்கள் இன்னும் அதிகமாய் உம்மை நெருங்கி ஜீவிக்க கிருபை தாங்க. எங்களுடைய பிள்ளைகள் புதிய வகுப்புக்கு போகிறாங்கப்பா, எங்களுடைய பிள்ளைகளை ஆண்டவரே ஆசீர்வதிங்க. பிள்ளைகளும் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் சொன்ன வார்த்தையின்படி அவங்களும் முதலாவதாக உங்களுடைய வேதத்தை வாசித்து அதை நேசித்து அதன்படி நடக்க எங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஞானமுள்ள இருதயத்தை, பக்குவமான இருதயத்தை தாங்க. எஸ்றாவுடைய இருதயத்தை பக்குவப்படுத்தினது போல் எங்களுடைய பிள்ளைகளுடைய இருதயத்தையும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுடைய இருதயத்தையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா செபிக்கிறோம். இந்த மாதத்தில் கொடுத்த இந்த வார்த்தையின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள எங்களை தகுதிப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் தகப்பனே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஸ்தோத்திரம். இந்த மாதத்தில் கூட கர்த்தர் நம்மோடு பேசியிருந்த வேத வசனத்தின் மூலமாக நாம் என்ன சொல்லியிருக்கு அதனுடைய வேத வசனம் நாமும் கூட வாசித்து பார்த்து அதை கைக்கொள்ளுகிறவர்களாய் நாம் இருக்கிறவர்களாய் காணப்பட நம்ம ஒப்பு கொடுப்போம். இந்த செய்தியை நீங்கள் வா கேட்டு அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பகுதிகளை நீங்கள் அதை வந்து அனுப்புங்க. அதனுடைய செய்திகளை உங்களுடைய விருப் உங்களுடைய கருத்துக்களை அனுப்புங்க. அப்புறம் யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் நான் போடுற அந்த அஞ்சு நிம ஒன் மினிட் செய்தி, ஃபைவ் மினிட் செய்தி, வாக்குத்தத்த செய்திகள் எல்லாவற்றையும் நீங்கள் பாருங்கள். பார்த்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். இயேசுவின் மூலம் ஆமென்.